ஆறாம் வகுப்பு புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து முதல் பாடம் இன்பத்தமிழ், அதனுடைய புக் பேக் கொஸ்டின் தான் இப்போ பார்க்குறோம். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும் அசதி. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். நிலவு விளைவுக்கு நீர் அறிவுக்கு தோள் இளமைக்கு பால் புலவருக்கு வேல். அடுத்தது தமிழ் கும்மி, அந்த பாடத்துடைய புக் பேக் கொஸ்டின். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம் மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது மேதினி. மேதினி என்பது உலகம். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு ப்ளஸ் திசை என்பதை எழுத சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. அடுத்தது வளர்தமிழ், அதனுடைய புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் இடம் ப்ளஸ் புறம். அந்த இடத்துல இம் இல்லை, அதை ஆட் பண்ணிக்கோங்க. சீரிழமை என்ன சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் சீர்மை ப்ளஸ் இளமை. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு.